திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்கார வேல். பெரிய பாடல்கள் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு ஐந்தாவது பாடல். ஐந்தாவது பாடல் அந் இது தேவாரம் திருவாசகம் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்னை மாதிரி தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவை நல்லா ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். தேவராய சுவாமிகள் அருளி செய்த சத்ரு சங்காரவேல் பாடல் ஐந்து.
சங்காரவேல்
பத்து பாடல்களும் ஒன்றா தான் பாடணும். எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் சுலபமான முறையில் குறைஞ்ச நேரத்தில் போய் சேரணும்னு ஒவ்வொரு பாடலாக கொடுத்துக்கிட்டு வரோம்.
ஒவ்வொரு
அந்தியில் பேச்சு உருமுனி காட்டேரி அடங்காத பகல் இருசியும் அகோர கண்டம் கோர கண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் தந்தியான வசுக்குட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தளரி திருவெண்ணீறு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னி இரு தணிகை மலையில் சந்தகம் கலியாண சாயுஜ்ய பதம் அருளும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி ச எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
எல்லாம் கருகி நீராக நின்று சாயுச்சிய சாயுசிய பதம் அருளும் மேல் தர்க்கமிடம் நாடினரை குத்தி எதிராடிடும் சத்ரு சங்கார வேலை.
அந்தியில் பேச்சு உருமுனி காட்டேரி அடங்காத பகலிரிசியும் அகோர கண்டம் கோர கண்டம் சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வசுக்குட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நொந்தலறி திருவெண்ணீறு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்தகம் கலியா சாயுஜ்ய பதம் அருளும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தின
சாயிச்சு எதிராளிவிடும் விடும் சத்ரு சங்காரவேலே.
எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே. பார்த்தீங்களா, நம்ம எந்த பேய் இருச்சு காட்டேரி எதுவாக இருந்தாலும் திருநீர் அணிஞ்சோம்னா அந்த திருநீர் மாதிரி அதுங்க எரிஞ்சு சாம்பலாயிடுமா, கருகி நீராகவே நின்று. அந்த மாதிரி அவ்வளோ அந்த திருநீருக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குது. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, அப்படியே கலங்கி நிற்குமா. சென்னி நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை அப்படின்னு அந்த பாடல். அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி இதில் கொடுத்துருக்காரு பாருங்க. சிந்தை நொந்து அலறி, அந்த திருநீர் இட்ட உடனே அது அது சிந்தை நொந்து அலறி திருநீர் திருவெண்ணீர் காணவே தீயிலிடும் மெழுகு போல. தீயில மெழுகு போட்டால் என்ன ஆகும்? கருகி போயிடும். தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று அப்படின்ட்டு அந்த தீவினையெல்லாம் ஓடிடும் அப்படின்றாங்க அந்த திருநீர் அணிஞ்சா. அதுக்கு தான் எதுக்கு வேப்பில அடிக்கிறவங்க குடும்பம் திருநீர் இடுறாங்க. நீ என்னெல்லாம் தெரிஞ்சு அடிக்கிறியோ தெரியாது, அந்த திருநீரை இட்ட உடனே அப்படியே கலங்கி ஓடும். அந்த மாதிரி அலறி அடிச்சுக்கின்னு ஓடும். அருமையான இந்த பேய் பிசாசுகள் காட்டேரி அது இது என்னென்ன பேரெல்லாம் சொல்கிறாங்க பற்றியா. இப்போ தான் க பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு என்னெல்லாமோ பில்லி சூனியம் அதெல்லாம் செய்கிறாங்களே, எல்லாரும் நினைக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு இறைவன் படைச்சதை, இறைவன் கொடுத்த வாழ்க்கையை நாம் அழிக்கிறதுக்கு யார்? நாம் அந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யக்கூடாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அந்தியில் பேச்சு உருமுனி காட்டேரி அடங்காத பகலிரிசியும்.
அகோர கண்டம் கோர கண்ட சூன்யம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வசுக்குட்டி சாத்தி வேதாளமும் சாகினி இடாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடும் முனிகளும் சிந்தை நொந்தலரி திருவெண்ணீறு காணவே தீயிலிடும் மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று செந்நீரு தணிகை மலையில் சந்தகம் கலியான சாயுச்சிய பதம் அருளும் சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தின் எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.